महागणपतिं मनसा स्मरामि। वसिष्ठवामदेवादिवन्दित महागणपतिम् महादेवसुतं गुरुगुहनुतं मारकोटिप्रकाशं शान्तं महाकाव्यनाटकादिप्रियं मूषकवाहनमोदकप्रियं।
RC பிளான்ல நாங்கள் 4 வருஷமாக இந்த பண்டிகையை விநாயகரை வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பசங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி விநாயகரை வச்சு பொங்கல் படையலெல்லாம் போட்டு அதிரசம், கொழுக்கட்டை இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாமிக்கு படையல் போட்டு எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் பசங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி செய்கிறது. இந்த வயசில் சின்ன பசங்களாக இருக்கிற இவங்கெல்லாம் வேறு மாதிரி திரிவாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, அதை விட மாறாக விநாயகர் வச்சு பக்தியில் கொண்டாடிட்டு இருக்காங்க பசங்கள்லாம். ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் உள்ள ஒரு பகுதியில் இருக்கிறேன். என் பேர் பார்த்தீங்கன்னா ராகுல். இன்றைக்கி வந்து பிரம்மாண்டமான முறையில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பான வழியில் நடந்து கொண்டுட்டு இருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தொடர்ந்து எங்கள் சின்ன பசங்க நாங்கள் மட்டுமே கலெக்ட் பண்ணி எங்களால் முடிஞ்ச ஒரு ஃபெஸ்டிவல் எப்படி கொண்டாட முடியுமோ அப்படி கொண்டாடிட்டு இருக்கோம். நாங்கள் யார்கிட்டையும் நாங்கள் வந்து இப்படி கொடுத்துக்கணும் அப்படி கொடுத்துக்கணும்லாம் நாங்கள் சொல்ல விரும்பலை. உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, எங்களுக்கு தேவை அந்த ஒரு நாள் சந்தோஷம். ஏன்னா இங்கே இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இந்த பசங்களாம் சேர்ந்தா அப்படி இப்படிங்குவாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒன்றுமே இருக்காதுன்னு நமக்கு தான் தெரியும். மற்றவங்க கண்ணுக்கு நம்ம எப்படினாலும் தெரிஞ்சாலும் நம்ம கண்ணுக்கு நம்ம நல்லா இருக்க மாதிரி ஒரே ஒரு நாள் ஃபெஸ்டிவலை மட்டும் நமக்கு எப்படி பிடிச்ச மாதிரி அப்படி கொண்டாடிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மேட்டூர் வட்டத்தில் RC பிளானுங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம். ஏரியா நேம் வந்து ஸ்ரீநகர்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வீரக்கல் புதூர் போஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு 4 வருஷமாக பண்ணிட்டுருக்கனால பொதுமக்கள்லாம் எங்களுக்கு கொஞ்சம்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இவங்களாம் ஒரு ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட் வருஷம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சிலை, ஒரு அடி 1.5 அடி சிலை வச்சு பசங்களாம் சும்மா தூக்கிட்டு தொட்டியில் போட்ட காலெலாம் போய் இப்போ நாங்களே இப்போ ஒரு 15 அடி சிலையை இது பண்ணுறேன். சிலையை இது பண்ணி ஒரு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு அன்னதானம் போடுற அளவுக்கு நாங்கள் வந்து நிற்கிறோன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களாலே நினைக்க முடியல, நாங்கள் இப்படி பண்ணி இத்தனை பேர் வந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் இப்படிலாம் எல்லாம் ஒன்று கூண்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பசங்களாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை வச்சு நாங்கள் பார்த்திங்கன்னா ஆள் வச்சு பண்ணிட்டுருக்கிற மாதிரி இருந்துச்சு சாப்பாட்டுக்கு. இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்காங்கெல்லாம் கொஞ்சம்லாம் ஒன்று சேர்ந்து நைட்டு 1 மணி 2 மணி வரையும் வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து எல்லாம் சாப்பாட்டுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வீடு இருக்கும், பட் ஆனால் யாரும் அவ்வளோ இது பண்ண மாட்டாங்க. இங்கே ஒரு சிலர் மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
வந்து பார்த்திங்கன்னா பசங்களும் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பூஜை வந்து சிறப்பான முறையில் நடந்துருச்சு. இப்போ அன்னதானம் தரமான முறையில் நடந்து கொண்டுட்டு இருக்கு. இன்னும் ஜனங்களாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. இப்போ ஜனங்களாம் அதிகமாக வர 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 எங்களுக்கு வந்து திரும்பி அடுத்த வருஷம் இதோட ட்ரிபிள் மடங்கு டபுள் மடங்கு பண்ணணுங்கிற ஆசை தான் வருதே தவிர நம்ம இந்த ஒரு விஷயத்தை விடக்கூடாது. நாங்கள் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்துக்கோ இல்லை ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்கோ வேறு ஏதோ ஒரு பொய்யான வழிக்கு நாங்கள் இதை யூஸ் பண்ணல. அதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இப்போ எங்களுக்கு என்னென்னா இப்போ எல்லாம் வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க, பசங்க காலேஜ் போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்களா வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் வேலைக்கு போகிற இடத்துல ஒரு எப்படி சொல்கிறது, அங்கே ஒரு கஷ்டம், வேலைக்கு தினைக்கும் சாப்பிட்ணும், வரணும், வேலைக்கு போகணும், திரும்பி தூங்கணும், சாப்பிட்ணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அமௌண்ட்டு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு இன்றைக்கி ஒரு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கூண்டுக்குள்ளே குருவியை போட்டு அடைச்சிட்டு ஒரு நாள் திறந்து விட்டா அந்த குருவி எப்படி வேகமாக வெளியே பறந்து ஜாலியாக போகுமோ அந்த மாதிரி ஒரு நாள் இவங்க நினச்சிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்பயுமே இங்கே ட்ரம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி ட்ரம்ஸ்லாம் அடிக்க விடுவோம். அந்த சும்மா நீங்கள் ஓரமாக கையை கட்டி நிற்கிறவங்க அந்த ட்ரம்ஸை பார்த்தோன்னா உள்ளே வந்து ஆடுற அளவுக்கு ஒரு ஃபன்னாக இருக்கும். அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ண. வேறு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் இன்னொரு விஷயம் நாங்கள் சொல்கிறது பார்த்திங்கன்னா எல்லாம் பசங்க இருக்கோம் தான், பட் ஆனால் அதில் வயசானவங்களும் இருக்காங்க. வயசானவங்களும் கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு சில பேர்லாம் நெகட்டிவாக தான் பேசி விட்டு அமுச்சு விடுவாங்க, இந்த பசங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு. ஆனால் அதெல்லாம் நாங்கள் காப்பாற்றிட்டு இருக்கிறதுன்னு நினச்சாலும் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.